புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் பக்கத்துல மாமியார் மாமனாரின் கொடுமையால ஒரு இளம் பெண் சமூக வலைதளத்துல வீடியோ வெளியிட்டுட்டு தன்னுடைய ஆறு மாத பெண் குழந்தையோட கிணத்துல குதிச்சு தற்கொலை செய்து கொண்ட மனதை உலுக்கக்கூடிய சம்பவத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
வேதாரண்யம் அடுத்த ஆயக்காரன்புலம் கிராமத்தை சேர்ந்தவர் சிவபாலன் கூட்டுறவு கடன் சங்கத்தின் தற்காலிக பணியாளராக பணியாற்றி வரும் நிலையில் இவருக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு காவியா என்பவருடன் திருமணமாகி தற்பொழுது இவர்களுக்கு ஆறு மாத பெண் குழந்தை உள்ளது. இந்நிலையில் இவர்களுடன் அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வரும் மாமியார் செந்தமிழ்ச்செல்வியும் சத்துணவு அமைப்பாளராக இருந்து ஓய்வு பெற்ற மாமனார் பழனிதுரையும் வசித்து வரும் நிலையில் மருமகள் காவியாவை இருவரும் சேர்ந்து தினந்தோறும் வரதட்சணை கேட்டு சண்டையிட்டு கொடுமை செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளான காவியாவை அவரது கணவர் சிவபாலன் காவியாவை அருகிலிருக்கும் அவரது தாயார் வீட்டில் கொண்டு போய் விட்டு வந்தார். இந்நிலையில் தாயார் வீட்டில் தங்கியிருந்த காவியா அங்கு சென்ற பிறகும் கூட கடுமையான மன உளைச்சலில் இருந்து வந்தார். இது குறித்து அவரது பெற்றோரும் எவ்வளவுதான் ஆறுதல் கூறியும் கூட மிகவும் மன உளைச்சலில் இருந்த காவியா கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு இரவு காவியாவும் குழந்தையும் காணாமல் போனதால் வீட்டில் இருந்தவர்கள் அதிர்ச்சியடைந்து காணாமல் போன காவியாவை அக்கம்பக்கத்தில் தேடினர். அப்போதுதான் அவர்கள் வீட்டின் அருகில் இருந்த கிணற்றில் காவியா தனது ஆறு மாத குழந்தையை துப்பட்டாவால் தனது வயிற்றில் கட்டிய நிலையில் சடலமாக மிதப்பதைக் கண்டு துடிதுடித்து போயினர். இதைத் தொடர்ந்து உடனடியாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர்கள் வந்து இரண்டு பேரின் உடல்களையும் மீட்டனர். பின்னர் வாய்மேடு போலீசார் இருவரின் உடலையும் உடற்கூராய்விற்காக நாகை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தற்கொலைக்கான காரணம் குறித்து விசாரித்த பொழுதுதான் காவியா இன்ஸ்டாகிராமில் வீடியோ ஒன்று பதிவிட்டிருப்பது தெரியவந்தது. அதில் தனது சாவுக்கு தன்னுடைய மாமியார் மற்றும் மாமனார் தான் காரணம் என்றும் இதில் தனது கணவருக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லை என்றும் வீடியோ பதிவிட்டு தற்கொலை செய்து கொண்டதும் தெரிய வந்தது.
ஒரு விஷயம் சொல்லணும். நான் அதை சொல்லாம போயிட்டேன்னா எப்போதுமே இது யாருக்குமே எதுக்குமே தெரியாம மறைச்சிடுவாங்க. நானும் சிவபாலனும் ஆத்தானும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அவங்க வீட்டில் தான் ஃபஸ்ட்டு கேட்டாங்க. எங்கள் வீட்டில் எவ்வளவோ சொன்னாங்க, வேண்டாம் இந்த வீடு வேண்டாம், உன்னால அங்கே போய் வாழ முடியாதுன்னு ஊரே சொன்னுச்சு. ஆனால் நான் அதை கேட்கல. நான் பண்ண போகிறது தப்பு தான், இருந்தாலும் எனக்கு வேற வழி தெரியல தான். நீ எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக இருந்த, ஒரு இடத்துல கூட என்னை விட்டே கொடுக்கல.
எல்லா விதத்துலயும் எனக்கு துணையா நின்ன நீ நல்ல புருஷன், உன்ன மாதிரிலாம் யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. ஆனா உங்க அம்மா அப்பா படுத்துற பாடெல்லாம் தாங்கிட்டு என்னால இதுக்கு மேல இருக்க முடியாது தான். என்னை மன்னிச்சிடு. என்னால இதுக்கு மேல அங்க வந்து நிம்மதியா இருக்க முடியாது. நான் அங்க எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும் காலையில அவங்களுக்கு நான் ஸ்கூலுக்கு போறதுக்கு எதுவுமே சமைச்சு கொடுக்கலன்னு சொல்றாங்க. பகல்ல பாக்குற வேலையில எல்லாத்துலயும் குறை. சாதம் குக்கர்ல வைக்காத, சாதத்தை வடி. நான் பிள்ளைய பார்க்கல, அங்க சோத்தாக்கி போடுறேன் சொல்லுங்க. நானும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா நான் எங்க அப்பா வீட்டுல விட்டுருந்தா கூட இருந்திருப்பேன். ஆனா இங்கேயே எங்க அப்பாவுக்கு ஆஹ் திட்டி ரீல்ஸ் அனுப்புறது அந்த மாமா, வேற யார்கிட்டயாவது சொல்லி பஞ்சாயத்துக்கு அழைச்சிட்டு வர்றேங்கிறது. என் மாமியாரும் மாமனாரும் மட்டும்தான் என் சாவுக்கு முழு காரணம். இது எல்லாத்துக்கும் காரணம் என் மாமியாரும் மாமனாரும் மட்டும்தான் என் சாவுக்கு காரணம். அவங்கள்ட்ட என்னால வாழ முடியாது, என்னை வாழவும் விட மாட்டாங்க. என் பேச்சு சிவபாலத்தா கேட்கறதோ என்னோட இருக்கிறதோ அவங்களுக்கு பிடிக்கல. எனக்கு என் அத்தானை ரொம்ப பிடிக்கும். I love you தான். மன்னிச்சிடு.
இதைத் தொடர்ந்து உடனடியாக போலீசார் மாமியார் செந்தமிழ்ச்செல்வியை கைது செய்தனர். ஆனால் மாமனார் பழனிதுரையை தலைமறைவானதை தொடர்ந்து போலீசார் பழனிதுரையை தீவிரமாக தேடி வந்தனர். இவ்வளவு வளர்ந்த சமூகத்திலும் கூட வரதட்சணை கொடுமைகள் நடந்து வருவது என்பது மிகவும் கொடுமையான ஒன்று. இந்நிலையில் ஆறு மாத கைக்குழந்தையுடன் தாய் கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது.
கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னாடி தான் கடலூர்ல இளம் பெண் வரதட்சணை கொடுமை தாங்க முடியாம உயிரை விட்டாங்க. இதே மாதிரி மறுபடியும் நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. இதுபோல துன்பத்தை அனுபவித்துக் கொண்டு வரக்கூடிய பலரும் இவங்களெல்லாம் எதிர்த்து நின்று வாழ்க்கையில தங்களுக்கான ஒரு வழியை தேர்ந்தெடுக்கணுமே தவிர இப்படி ஒரு உயிரோட, அதாவது அப்பாவி பிஞ்சு குழந்தையின் உயிரோட தன்னுடைய உயிரையும் மாய்த்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு எந்த விதத்திலுமே பயன் தராது அப்படிங்கிறது தான் உண்மை.